எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்றைக்கி காலையிலே டிஃபன் செய்ய ஆரம்பிக்க போகிறேன். அது இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னாக்கா சந்தகத்தில் கொத்து செய்ய போகிறேங்க. நம்ம பரோட்டாவில் தான் கொத்து செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து சந்தகத்தில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ வருஷா பொண்ணு சாப்பிட்டாலாம், சரி அதே மாதிரி எனக்கு வேணுமான்னு சொன்னால், அதனால் நான் இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்னைக்கு காலையில் வந்து சந்தகம் தான் நெரிக்க போகிறேன். அந்த சந்தகம் நெரிக்கிறது வந்து இந்த சந்தக மண்ணில் நெரிச்சாதான் ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அயனார் கொண்டு வந்து இங்கேயே நெரிச்சிட்டு இருக்கா அப்படியே. ஏன்னா அந்த சந்தக மண்ணோட கேப் வந்து கம்மியாக இருக்குதுங்க. ரெண்டே ரெண்டு இட்லி தான் போட முடியுது. ஆனால் இந்த சந்தக மண்ணை வந்து இங்கே ஒரு 3 இட்லி போட முடியுதுங்க. அந்த லென்த்து வந்து நல்லா அதிகமாக இருக்குது. அதனால் இது ஈஸியாக டக்குன்னு சுற்றி எடுத்துடலாம். அதுக்காக தான் சரி நாங்கள் சமையல் கட்டை காலி பண்ணாலும் இங்கே வந்து நாங்கள் புழிஞ்சிக்கிறது. ஏன்னா சந்தக மண்ணையும் இங்கத்தில் ஃபிட் பண்ணிட்டோம். மறுபடியும் ஏன் கழட்டி மாற்றணும், என்றைக்கோ ஒரு நாளைக்கு தானே சந்தகம் நெரிக்கிறோம், அதனால் இங்கேயே வந்து நம்ம வந்து நெரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து நெரிச்சிக்கிறது நாங்கள். ஆனால் சந்தகத்துக்கு வந்து கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நைட்டு வந்து இந்த சந்தகத்துக்கு கோழி குழம்பு வச்சிடலாம். ஏன்னா இப்போ காலையில் வந்து தேங்காய் பாலும் இதுவும் செஞ்சிட்டேன், கொத்து. இன்றைக்கி வந்து சந்தக கொத்து செய்ய போகிறேன். இப்போ சந்தகம் எல்லாம் நெரிச்சு கொண்டு வந்துட்டாங்க. நம்ம எப்பவுமே வந்து பரோட்டாவில் தானே தொக்கு செய்வோம், கொத்து செய்வோம். இன்னைக்கு வந்து நம்ம சந்தகத்தில் கொத்து செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பரோட்டாவுக்கு நம்ம என்னென்ன போடுவோமோ அந்த ஐட்டத்தை எல்லாம் நம்ம சந்தகத்துக்கும் போட்டு நம்ம சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் எப்படி டேஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, சமையலுங்கிறது ஒரு முயற்சி தாங்க. புதுசு புதுசாக நம்மளும் கண்டுபிடிச்சி தான் செஞ்சு பார்ப்போமே. எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. அந்த பரோட்டா கொத்துக்கு வந்து குழம்பு ஊற்றுவாங்க. நம்ம குழம்புக்கு பதிலாக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஓகே, கறி குழம்பு இருந்தால் ஊற்றிக்கங்க, அது கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லாட்டினா முட்டை போட்டுக்கலாம், முட்டை போட்டாலும் சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டாச்சு, கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் கடலைப்பருப்பு பாருங்க, பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, நம்மக்கிட்ட என்ன காய்கறி இருக்குதோ அதை கட் பண்ணிக்கலாம். ஒரு குடமிளகாய், நம்ம கலர் குடமிளகாயும் போட்டுக்கலாம், க்ரீன் குடமிளகாயும் போட்டுக்கலாம். கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். தேங்காய் மட்டும் அரைச்சிக்கிட்டோமா போதும். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டு நம்ம வந்து சந்தகத்தை போட்டு அப்படியே நம்ம தாளிக்க வேண்டியது தான். சரியான வெயிலுங்க, தாக்கு பிடிக்கவே முடியல.
இதுலேயே வந்து பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்களா இருந்தால் நீங்கள் பச்சை மிளகாய் போடாதீங்க, ஏன்னா அது வாயில் பட்டுச்சுன்னா அவங்களுக்கு காரம். எங்கள் வீட்லலாம் பெரிய பிள்ளைங்களா தானே இருக்கிறாங்க, அதனால் பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். தக்காளி சேர்த்திடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். போதும், இந்த அளவுக்கு கொஞ்சமாக இருந்தாவே போதும். மஞ்சத்தூள், அதுக்கப்புறமேட்டு மிளகாய் தூள். இது வந்து நான் காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இது காரத்துக்கு தக்கன போட்டுக்கங்க. காரம் கொஞ்சம் ஜாஸ்தி வேணுன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கங்க. ஓகே, உப்பு போட்டுமாக்கா கொஞ்சம் நேரம் அப்படியே வெந்து வதங்கிட்டு இருக்கும். இப்போ இது அப்படியே வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ திருகுன தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்குங்க, கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு 5-6 கொஞ்சமாக வந்து முந்திரி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக நம்ம போடுறோம். நம்ம நீங்கள் குழம்பு இருந்து ஊற்றிக்கிட்டிங்கன்னா நீங்கள் இதெல்லாம் போட தேவையில்லை. ஒரு 2-3 பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் மசாலா பட்டை லவங்கம் கறிக்குழம்பு வாசம் வரணும் இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன் நான். ஓகே, இதில் வந்து காய்கள் எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். இப்போ குடமிளகாய் இதெல்லாம் சேர்த்திக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வைக்கலாம். ஏன்னா காய் வேகணும் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, இதையும் சேர்த்திக்கலாம். இதுவும் சேர்ந்து வேகட்டும். நிறையா ஊற்றாதீங்க, கம்மியாக ஊற்றிக்குங்க தேங்காயை. அப்புறம் குழம்பாட்டம் ரொம்ப குழம்பாட்டம் ஆயிரும். அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் வெந்துச்சுனாக்கா நல்லா கொஞ்சம் கெட்டியாக ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம அந்த சந்தகத்தை எடுத்து நம்ம இதில் போட்டு கிளற வேண்டியதுதாங்க.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. இதுலேயே முட்டை போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஐயே!
இந்த பையனுக்கு முட்டை பிடிக்கிறது இல்லை. இப்படி சந்தகத்தை வந்து அப்படி நல்லா பிச்சு பிச்சு போட்டலாங்க. நம்ம எப்போவுமே வந்து ஒரே மாதிரி தான் செஞ்சு கொடுப்போம். இந்த ட்ரிப் வேறு மாதிரி தான் செஞ்சு கொடுக்கறது. எங்கள் அம்மா வந்து எலுமிச்சை பழத்தை போட்டு தாளித்து கொடுப்பாங்க. அப்படியே ஏன் காலத்துக்கும் இருக்கணும், காலம் மாற மாற நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும்ல.
ஆஹா! படம் டைலாகு.
பட டைலாகா? ஓகே, இப்போ இதை நல்லா கொத்துனா அப்படியே வந்து சந்தகம் மாதிரியே தெரியக்கூடாது, அப்படியே நல்லா கொத்து கொத்து கொத்துன்னு கொத்தி விட்டுறணும். அவ்வளோதாங்க. நமக்கு கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம கொண்டு போய் வச்சோம்னாக்கா சூப்பரான டேஸ்ட்ல கொத்து ரெடி. என்ன கொத்து?
ம்.
சந்தக கொத்து ரெடி. நீங்க என்ன பண்ணுங்க, காரம் மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதா இருந்தா. ஓகே, அவ்வளோதான்டா. வீட்டுக்கு கொஞ்சம் சாப்பிடணும்ல.
ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்துட்டேன். உண்மையுமே கொத்துன்னொன்னே நல்லா அப்படி இப்படி கொத்தி வச்சுட்டேன். நல்லா சந்தகம் மாதிரி தெரியாத அளவுக்கு பண்ணிட்டேன். ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுங்க உண்மையாலுமே. நம்ம இன்னும் முந்திரி கூட வந்து வறுத்து கொஞ்சம் போட்டிருக்கலாம் வாயில் வந்து தட்டுப்படுறதுக்கு. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. இன்னைக்கு காலையில் டிஃபன் வந்து சந்தக கொத்து, அப்புறம் வெறும் சந்தகம், தேங்காய் பால். அதுதான் இன்னைக்கு காலையில் டிஃபனு. இன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் வர்ஷா விகாஸ் 3 பேரும் சேலம் போகலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். சேலம் போய் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நான் வந்து எப்போவுமே சேலம் போகும்போது பத்ரகாளி அம்மன் கோபுரத்தை காட்டுவேங்க. அதை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து கோவிலுக்கு வந்ததாக சொன்னீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
காளியம்மன் கோவில் அப்படிங்கிறதுனால வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்கே கெடா வெட்டி எல்லாம் பொங்கல் வைப்பாங்க.
இன்னைக்கு மகாவீர்.
பார்த்தீங்களா, எருமை மாடெல்லாம் கொண்டு வந்து, எருமை கன்றுக்குட்டிலாம் கொண்டு வந்து தானமாக கொடுக்குறாங்க கோவிலில். நிறைய ஏகப்பட்ட எருமை கன்றுக்குட்டி வரும்.
ஏன் ஏன்
காளியம்மனுக்கு எருமை கன்றுக்குட்டி தான் வந்து கொடுப்பாங்க.
கொல்றதுனால யம தர்மனோட தானா?
தெரியல எனக்குமே என்னன்னு தெரியல. ஆனா இங்க நம்ம காளியம்மன் கோவில்ல எருமை தான் கொடுக்குறாங்க. ஏன்டா ஐயனார் கொடுக்குறாங்க அப்படி?
தெரியல, கொண்டா விட்டு போயிடுறாங்க.
விட்டுட்டு போயிடுவாங்க. அது வெட்டலாம் மாட்டாங்க கெடாய, அந்த எருமை கன்றுக்குட்டிய.
ஆ.
ஆனா வந்து நேர்ந்துக்கிறது வந்து இந்த மாதிரி நான் வந்து கெடா எருமை கன்றுக்குட்டி கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லி விட்டு போயிடுவாங்க. சேலத்தின் அடையாளம் இந்த ரவுண்டாரன்.
வேற எங்கும் கிளை இல்லை.
வேற எங்கும் கிளைகள் இல்லை. ஃபர்ஸ்ட் நாயுடு ஹாலுக்கு போயாச்சு.
கூட வந்து ஒர்க் பண்ணுறவங்களுடைய ஒய்ஃபுக்கு வந்து குழந்த பிறந்திருக்குமா, அவங்க குழந்தைக்கு வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி டவல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வாங்கினா அந்த டவல் தான் ஃபஸ்ட்டு போய் எடுத்தோம். அதுவும் பார்த்து பார்த்து வாங்கினா அப்படியே அவளுக்கும் ஒரு டவல் ஒன்று எடுத்துக்கிட்டா. அப்படி சாஃப்டாக இருக்குது இல்லைங்களா குழந்தைக்கு போடுற டவலு, அதனால் அவளும் ஒரு டவல் ஒன்று எடுத்துக்கிட்டா. முதல்ல டவல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து கொஞ்சம் இன்னர் வேர்லாம் எடுத்துக்கிட்டா கொஞ்சம். அது கூடவே வந்து நானும் நாயுடு ஹால் போனதுனால நைட்டி வந்து ஒரு 2 நைட்டி எடுத்தேன். உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள் அந்த நைட்டி பிடிச்சிருக்கான்னு. இப்படி ஏதாவது எதுக்காவது பிள்ளைங்களுக்கு எடுக்கிறதுக்கு போனாக்கா அப்போ நமக்கு ஏதாவது கண்ணில் பட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லதாக இருந்துச்சுனாக்கா அந்த சமயத்தில் நான் எடுத்துக்குவேன்.
நல்லா இருக்கு.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? இந்த குட்டி குட்டியா டாட் போட்டிருக்குல்ல,
சத்தம் வந்துச்சு. இது வந்து மிக்கி, இதுக்கு பேரு.
இதுக்கு பேரா?
மிக்கி மவுஸ் தலையில பார்த்திருக்கியா? அந்த பவுல அந்த மாதிரி.
அது என்னமோ தெரியல, எனக்கு அந்த குட்டி குட்டியா டாட் போட்டுக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது இல்லாம பிங்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால சரி இதெல்லாம் ஒரு மாதிரி லேஸ் வச்ச மாதிரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. செலெக்ஷன் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இது ஒண்ணு, அப்புறம் இன்னொன்னு. இது எல்லாமே ஒரு ஃபன் கிளாத் மாதிரி. இது ஹைட் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோவே அப்படியே இருக்கும். துவைச்சாலும் வந்து காட்டன்னா சுருங்கும், இது சுருங்காது.
காட்டன்னா ஸ்ட்ரிங் ஆகும்,
அதுக்காகவே எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தாலும் எதுவும் ஆகாது.
எவ்வளோ அது?
800 ரூபாயோ என்னமோ வருது. இது 900 ரூபா வருது, அது 800 ரூபா வருது.
ஏய் ஹாய்.
அங்க எடுத்ததான் போட்டுருக்க பார்த்தீங்களா? இங்க எடுத்தது தானே.
<laughs>
சூப்பர்.
Okay done.
Lift ஆப்ரேட்டரா உட்காந்துக்கிறியா? பாவம், அவர் இங்க உட்காந்துட்டு இருக்காரு. இந்தா, இந்த லிஃப்ட் வரத்துக்குள்ள நாமளே இறங்கி போயிடலாம். வருஷா வா வருஷா.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு லஞ்சுக்கு வந்து எங்கள் கொழுந்தனாருடைய மாமியார் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அதாவது எங்கள் வீட்டுக்காருடைய மாமா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அங்கே போய் லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பியிருந்தோம். ஆனால் அங்கே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து அவங்க இப்போ தான் வந்து சேலம் மறுபடியும் குடி வராங்க. ஃபஸ்ட்டு சேலத்தில் தான் இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மேச்சேரியே வந்துட்டாங்க. இப்போ பசங்க பொண்ணுங்க படிப்புக்காக மறுபடியும் சேலமே வந்துட்டாங்க. அதனால் இப்போ தான் இன்றைக்கி தான் பால் காய்ச்சினாங்க, அதுக்காக வந்திருந்தோம். எல்லா பசங்க பிள்ளைங்களும் அங்கேயே இருந்ததுனால எல்லாம் ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க.
நானா 60 இருப்பேன், இல்லை 70 இருப்பேன்.
70க்கு மேலே இருப்ப நீ. தூக்கு, நான் 66 தான் இருக்கேன்.
இவனா தட்டா எப்படிடா தூக்கணும்?
எல்லாரும் வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க தம்பி வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டா. அப்படியே பிரியாணி, அதுக்கப்புறம் தந்தூரி சிக்கனு, லாலிபாப்பு, ப்ரானு, இந்த மாதிரி நிறையா ஐட்டம் ஆர்டர் பண்ணிட்டா அப்படி. அப்புறம் எல்லா பசங்க பொண்ணுங்க எல்லோரும் உட்காந்து நல்லா வெளுத்து கட்டினாங்க. ரொம்ப நாள் கழித்து வருஷா வந்து ரொம்ப ஜாலியாக எல்லா பசங்க பிள்ளைங்களோடையும் சேர்ந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தா. நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து பருப்பு சாம்பாரும் ரசம், அதுக்கப்புறம் அப்பளம் பொரித்து வச்சுருந்தாங்க. நான் எங்கள் மாமியார் சைவ சாக்காரங்கெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம்.
அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த வீதியிலே வந்து ஐஸ்காரங்க போயிருந்தாங்க. அந்த ஐஸ்காரங்களை பார்த்துட்டு உடனே பொண்ணுங்க வந்து பசங்க எல்லாம் வந்து ஐஸ் வேணும்னு சொல்லி ஒரே சத்தம் போட்டாங்க. சரி வாங்கன்னு சொல்லி உடனே ஐஸ் வாங்கி ஐஸும் வாங்கி கொடுத்தோம். போய் ரொம்ப ரொம்ப நாளைக்கு முன்னே சாப்பிட்டது ஐஸ்லாம், அந்த ஐஸும் போய் வாங்கி சாப்பிட்டோம் நாங்கள்.
ஐ பேக்கோல வாங்கி கொடுக்க சொல்லிட்டு இருந்தான் என் பையன். இப்போ இதோட முடிஞ்சிருச்சு.
எல்லா பிள்ளைங்களையும் ஒரே சின்ன வீட்டில் போட்டு அடைச்சி வைக்கவும் அதுங்கனால இருக்கவே முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல. என் பையன் ஒரு பெரிய குச்சி எடுத்துகிட்டு ஃபேனை சுற்ற ஆரம்பிச்சிட்டான். என்ன உக்கரமாக இருக்குது, ஃபேன் ஓட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேனை நானே ஓட்டுறேன் அப்படின்னு அவனே சுற்ற ஆரம்பிச்சிட்டான். ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஒவ்வொரு ராவடி பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னே எங்களுக்கு தெரியல.
அவள மாதிரி எல்லாம் சாப்பிடணும் டீசெண்டா. உளுந்து உடஞ்சு விழுந்துரும் நான் ஆடுது.
ஃபேன் மாதிரி காத்து வேணா விகாச சுத்த சொல்லலாம்.
இந்தா எனக்கு போதும்.
அதான் பாய் போடணும். வர்ஷா, இது உனக்கு தான். 2 முட்டை மிட்டாயும். ஓகே?
அது இவன்கிட்ட சொல்லு.
இல்ல அவன் சாப்பிட மாட்டான். அவனுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சிருச்சான்.
அந்த சாக்லேட் எங்க?
தொண்டை வலி வருது.
நான் அங்கிருந்து பார்க்கவும் சையத் ஸ்வீட் முட்டை மிட்டாய்ங்கிறது சைவ ஸ்வீட் முட்டை மிட்டாய், முட்டை மிட்டாய் சைவத்துல இருக்குதா அப்படின்னு யோசிச்சுட்டே வரேன் உள்ளார. அப்புறம் நான் படிச்சதுதான் தப்பா படிச்சிட்டோமோ.
எங்க போன சாக்லேட்டே காணோம்.
என்னடா திருட்டு பையன் என்னத்தையும் எடுத்து வச்சுட்டு நிக்கிறான்.
ஸ்கூல் டைம்ல சாப்பிட்டுருக்கேன். இருக்குது லிப்ஸ்டிக் மாதிரி இருக்குது.
விகாஸ் என்னமோ எடுத்து வச்சுட்டு இருக்கிறான் பாரு.
Not tell that. My mom should tell.
எடுத்துக்கு தம்பி. கண்ணே வர்ஷா, அந்த இது எடுத்துக்கோ. தான் இங்க இருக்குது பாதாம். வேண்டாமா? பாதாம், பிஸ்தா, அந்த வால்நட்ஸ் இதெல்லாம்
நீங்க இது கொடுப்பீங்களா இல்லை நானே வந்து வாங்க பண்ண
கொடுக்க மாட்டேன்.
கொஞ்சம். என்ன எடுத்திருக்கீங்க? இங்க காட்டு.
நான்
அது என்னது?
இதே நம்ம சின்ன வயசுல படிச்சிருக்கோம். இது வச்சு இப்படி தள்ளனா லிப்ஸ்டிக் வரும்.
ஓ, லிப்ஸ்டிக் மிட்டாயா? சரி சரி.
நம்ம வந்து கொஞ்சம்
இதை ப்ரௌனி செய்யறதுக்கு ஒரு சாக்லேட் மிட்டாய் ஒன்று, டார்க் சாக்லேட்டு.
மிட்டாய் இல்லைன்னா சாக்லேட்டு.
மிட்டாய் இல்லையா, சாக்லேட்டா? எதையும் ஒன்று எடுக்கிறான். நாளைக்கு இன்னைக்கு நைட்டு ப்ரௌனி செய்யலாம்.
இருக்கிற மாதிரியே
எங்க தம்பி? அந்த இன்னும் கொஞ்சம் தள்ளிப்போ. எப்போ பண்ணு? சா, அழகா இருக்குதுடா.
நான் 10 வயசு குழந்தை நாங்கள்.
டேய், இது 10 வயசு குழந்தை அதை விளையாடணும்லாம் இல்லை.
இதில் இருக்கிறது சாக்லேட்டா? இது ஒரு 5-6 மிட்டாய் தான் இருக்குது. ஆனால் பொம்மை தான் அழகாக இருக்குது.
என்ன 1000?
முட்டை மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு கடைசியாக நாங்கள் போன இடம் தாங்க டிமார்ட். இங்கே வந்து வினிஷாவோட ஃப்ரெண்டுக்கு வந்து கிஃப்ட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா, அதுக்காகவே போயிருந்தோம். ஆனால் சண்டேங்கிறதுனால பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு. வர்ஷா வந்து அவளுடைய கிச்சனுக்கு வந்து இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸ் வைக்கிறதுக்காக வேண்டி எடுத்தா. இந்த ஒரு பாக்ஸ் 6 பாக்ஸ் வந்து 89 ரூபா தான். ஆனால் வந்து முதல்ல எடுத்து வச்சா அதுக்கப்புறமேட்டு இல்லை என்னால் லக்கேஜ் தூக்கிட்டு போக முடியாது, நான் அங்கேயே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் சரியான கூட்டங்க, சரியான கூட்டமாக இருந்ததுனால நாங்கள் எதுவுமே ஜாஸ்தி வாங்கலை, சும்மா கம்மியாக தான் வாங்கினோம். ஆனால் வண்டி கூட தள்ளிட்டு போக முடியல அங்கேயும் இங்கேயும், அவ்வளோ கூட்டமாக இருந்ததுனால சும்மா கொஞ்சமாக மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். பில் போடுற இடத்துல ஒன்றும் அவ்வளோ கூட்டம் இல்லை, பொருட்கள் எடுக்கிற இடத்துல தான் அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. வர்ஷா வந்து என்னுடைய ஹேர் ஸ்டைலை தான் காட்டுறா. இன்றைக்கி ஒரு பியூட்டி பார்லருக்கு போயிருந்தாங்க முடி கட் பண்ணுறதுக்கு தான். அந்த பொண்ணு வந்து புதுசாக பழகிற பொண்ணு போல் இருக்குது. எனக்கு நல்லாவே கட் பண்ணி விடலை, எனக்கு பிடிக்கவே இல்லை எனக்கு, அதனால தான் நான் உங்ககிட்ட காட்டவே இல்லை.
குக்கி வந்து வர்ஷா வந்ததுக்கு அப்புறம் தான் பயங்கர ஜாலி ஆயிட்டா.
இரு, sit cookie, sit
நல்லா குளிச்சு இந்த சீப்லாம் போட்டு தலையை சீவி பயங்கர நீட் ஆயிட்டா.
sit. ஓடு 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 ஓடு.
பால் கேட்ச் பிடிக்கிறாப்பா. தொங்க தொங்கன்னு ஒடியாருது பாவம்.
குக்கி வா வா வா. ஓடாத. Cookie come, sit sit, Cookie sit. ம், சிட்.
ஆ சிட்
பேக்கில் போடுங்க,
போட்டியான்னு வாங்குது.
பேக்கில் போட்டுருங்க.
அவ்வளோதாங்க. இப்போ வர்ஷா பொண்ணு வந்து ஊருக்கு கிளம்பிட்டா. அவள் கிளம்புறதுக்கு நான் என்னென்ன பேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. முட்டை மிட்டாய் வேணும்னு சொல்லியிருந்தா, அதனால் ஒரு பாக்கெட் முட்டை மிட்டாய் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள் மட்டும் போட்டு அரைச்சிருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சிருக்கேன். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும்னு சொல்லிட்டு. இது வந்து நான் அன்றைக்கே உங்ககிட்ட செஞ்சு காட்டியிருந்தேன் இல்லைங்களா, readymade sambar mix, readymade sambar mix இது.
sambar பொடி.
அது ரெடி பண்ணி அவளுக்கு கொடுத்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் முந்திரி வேணும்னா முந்திரி எடுத்து வச்சாச்சு. இது வந்து புளிக்குழம்பு. புளிக்குழம்புனா கத்திரிக்காய் புளிக்குழம்பு. இது நம்ம எந்த புளிக்குழம்பு வேணால் வச்சுக்கலாம். நம்ம கார்த்தி வச்சு கொடுத்துட்டு போனோம் இல்லைங்களா, அந்த புளிக்குழம்பு தான் இது. அதுக்கப்புறம் இது நான் கத்திரிக்காய் தொக்கு செஞ்சேன் அவளுக்கு. சப்பாத்திக்கு நல்லா சாப்பிடுவா. அதனால் கத்திரிக்காய் தொக்கு. இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டானாக்கா எதுவுமே ஆகாது, ஒரு மாதம்னாலும் அப்படியே வச்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் பேக் பண்ணிட்டேன். இப்போ லாஸ்ட் மினிட்ல வந்து எங்களுக்கு பக்கத்து வீட்டுக்கார் வந்து மாடு வந்து கண்ணு போட்டுச்சுன்னு சொல்லி சீம்பால் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை வந்த உடனே சேலம் போயிட்டு வந்த உடனே சீம்பால் காய்ச்சிட்டேன். பின்ன கொஞ்சம்
அது எனக்காக இருக்காது, அஜய்க்காக இருக்கும்.
ஆமாம், அஜயும் அவங்க அம்மாவும் நல்லா சீம்பால் சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும். ஏன்னாக்கா சென்னையில் அவ்வளோ கிடைக்கிறது இல்லைங்களா, அதனால் இங்கே வந்தாக்கா கொடுத்து விடுவோம் எப்போவுமே. அதனால் இப்போ ரெடி பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கூலிங் பண்ணிவிட்டு கட் பண்ணி பீஸ் போட்டு கொடுத்து விட்ருவேன். அவ்வளோதான் சமையல் ஐட்டத்தில் இவ்வளோதான். மற்ற ஐட்டம்லாம் வந்து எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறா, ஆனால் வெயிட்டாக இருக்குது, தூக்கிட்டு போக முடியாதுமான்னு. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேன். இதுக்கப்புறம் அவளை பஸ் ஏற்றி விடுற வேலை தான்.
இல்ல,
பக்கத்தில் கொண்ட பார்க்கலாம்
இது வந்துட்டு ஒரு சிண்ட்ரலா பீஸ்ட்.
அப்படின்னா
பீஸ்ட் ஓட இது, அதாவது ஒருத்தன் வந்துட்டு ஒரு ராஜா, அந்த ராஜா வந்துட்டு அவர் வந்துட்டு அசிங்கமாயிருவாரு, அசிங்கமா ஒரு கொடூரமான அனிமல் ஆயிருவாரு.
ஆ ஆ ஆ
அப்ப அவர் யார் love பண்றாங்களோ, இந்த ரோஸ்ல இருக்க கடைசி இதழ் உழுவுறதுக்குள்ள எந்த பொண்ணு love பண்றாங்களோ அப்ப அவரு பழைய மாதிரி அவர் ராஜா எங்கோ மாறிடும்னு சொல்லி சாபம் விட்டுருவாங்க ஒரு விச் சுனிகரி.
ஆ
அப்போ அந்த அந்த ரோஜா கடைசி இதழ் உழ போற ரோஜா வந்து இப்படிதான் இந்த பாட்டில் வச்சு இப்படி லைட்டோட இப்படி இருக்கும்.
ம்
ஒரு ராஜா வந்து அந்த ராணிக்காக வெயிட் பண்ற ஒரு ரோஜா பூ.
ஓ சூப்பர்.
அந்த சிண்ட்ரலா கதைங்க, ஸ்லீப்பிங் பியூட்டி அந்த மாதிரில பீஸ்ட்னு ஒரு கதை அது.
ஆ ஓ சூப்பர்.
அதனால இது நல்லா இருக்குல்ல, எனக்கு ஒரு கிஃப்டா வந்துச்சு.
ஆ இப்போ இதை எடுத்துகிட்டு போறியா இப்போ சென்னைக்கு?
இல்ல இல்ல, இதை எடுத்துட்டு போய் நாங்க அங்க எனக்கு வீட்டுல வைக்கிற பொருள் வைக்கிறதுக்கே எனக்கு இடம் இல்லை.
இங்கேயே வச்சுட்டு போ. ஓகே சார். ஆ இப்போ வந்தோடனே இப்போ பாருங்க ஒரு பொட்டி, அதுக்கு வர என் பையன் பாருங்க கவுரு கட்டியிருக்கிறான் எப்படின்னு கயிறு கட்டிட்டான்.
இந்த கயிறுல வந்து நீங்க சும்மா நினைக்காதீங்க, இந்த கயிறு இப்படி கட்டல, இது கட்டி இதை வந்து இதோட கட்டி இதை வந்து இது வழியா விட்டு இப்படி கட்டியிருக்கோம்.
இந்த 2 பேகு எங்க? ஆ ஓ அப்படி கட்டியிருக்கானா? கொஞ்சம் அறிவு இருக்கிற பையன் தாண்டி என் பையனும். எல்லாம் கட்டி வச்சுட்டான். அதுக்கப்புறம் 2 பேகு, அவ்வளோதான். கொஞ்சம் 2 பொடிங்க ஐட்டம் கொடுத்துருக்குறேன். எள்ளு பொடி, அதுக்கப்புறம் பருப்பு பொடி, நெய், இதெல்லாம் கொடுத்துருக்குறேன். போட்டு அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இட்லி தோசைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னமோ வெளியூரில் போய் இப்போ வேலைக்கு போகிற பொண்ணுங்களை வந்து நம்ம அதை சாப்பிடு இதை சாப்பிடு நமக்கு தான் மனசு அடிச்சுக்குது. அதுங்க வேணாம் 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 அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது?
ஆக்சுவலா நான் குக் பண்ணி சாப்பிட்றேன், அதுதான் பெரிய அதிசயம்.
ஆமாம், வருஷம் நல்லா சமைச்சு சாப்பிட்றா.
இங்க பாரு, நான் சமையலே கத்துக்கல. இங்க பாருங்க, புண்ணுலாம் வந்துருக்கு.
புண்ணு. ஆ வீரத்தழும்பு, இதெல்லாம் சமையல் கற்றுக்கும் போது ஏற்படுற வீரத்தழும்பு.
இங்க ஒரு புண்ணு, இங்க எண்ணெயை ஊத்திட்டு ஓடிடுவேன். விசில் வந்தா நின்றுட்டு விசில் 3 விசில் வந்ததுக்கு அப்புறம் தான் கிச்சனுக்குள்ளேயே வருவேன். கத்துக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம்.
கற்றுக்கோ, பழக்கம்தான் எல்லாமே. ஓகே, இப்போ நைட்டு 10 மணிக்கு ட்ரெயின் அவளுக்கு. ட்ரெயின் இல்லை, நைட்டு 10 மணிக்கு bus.
Sleepers.
Okay. Happy birthday to you. எவ்வளோ சூப்பராக சீம்பால் வந்திருக்குது பாருங்க. உண்மையாலுமே பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்தாங்க,
சுட சுட யாராவது சீம்பல் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா?
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
யார் சர்க்கரை கலந்தது?
ஏ சக்கரை கலந்தா கொண்டு உனக்கு இது பயமா உனக்கு டேஸ்ட் ஆகுமா?
ஆ, கலக்கிற மெத்தட் வச்சு தான் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு.
சுக்கு அப்படிங்க
சர்க்கரையே கட்டலை.
சுக்கு மிளகு ஏலக்காலாம் போட்டவங்களாம் ஒன்றும் இல்லை.
ம்
நீ போட்டதுக்கு தான் அழகாகுது, நல்லா கலக்கிறதுக்கு தான். அளவு சொன்னதுக்கெல்லாம் இல்லை.
ம் ம் இல்லை.
பாலை டேஸ்ட் பண்ணி பாருடானா அதை டேஸ்ட் பண்ணி பார்க்க மாட்டேன்ட்டான்.
அவர் வந்து எனக்காக போடல, அத்தை பொண்ணுக்காக போட்டுட்டு இருக்காரு. ஆமா போனா
மாமா பொண்ணுக்காக போடுறாரு. கரெக்ட் வருஷா, நான் கூட உனக்கு தான்.
இத்தனை பேக் பண்ணியே ஒரு தடவை பேக் பண்ண வந்தாரா?
ஆமா வருஷா,
நீ இன்னுமே புரிஞ்சுக்கல.
ஆமா வருஷா, நான் கேனச்சியாவே பொழைச்சி விட்டேன் வருஷா.
அப்புறம் சிரிக்கிறாரு பாரு அந்த சைட்ல. இல்லப்பா அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லன்னு ஒரு
அத கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களேங்க.
ஏதாவது வேலை செய்ய வந்தால் உங்களுக்கு கிண்டல் அடிக்கிறதே வேலையாக போகுது. அதனால தான் உங்களுக்கு வர்றதே இல்லை.
பாரு,
இவ்வளோ நான் என்னைக்கா சாப்பிட்டுருக்கேனா?
கவுரு போட்டு கட்டினாதான் என்னமோ பஸ்ல உள்ளார வைக்கணுமாமே. பிடிச்சி வைங்க, ஒருத்த தூக்க முடியல.
அந்த பக்கம் இந்த சைடா கட்டணும்.
எனக்கும் சரி எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி இது வந்து முதல் அனுபவம். ஏன்னாக்கா வருஷம் வேலைக்கு போகிறதுனால நாங்கள் ரெண்டு பேரும் அவளை வந்து பஸ்ஸுக்கு வந்து இந்த மாதிரி பெட்டி தூக்கிட்டு வந்து பஸ்ஸில் பெட்டியை வச்சு அமுச்சு விட்றது இது எங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் பஸ்ஸு வரும்னு சொல்லிட்டு பெட்டியை தூக்கிட்டு போய் நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தார். அதுவும் பெட்டி அவர்னால தூக்கவே முடியல. அந்த பெட்டியை வர தள்ளிக்கிட்டே போனார். எல்லாம் வேடிக்கை வர பார்த்தாங்க. எனக்கு ஒரே சிரிப்பான சிரிப்பாக போயிடுச்சு. தேடி தேடி ஓடி போய் அந்த பெட்டியை வைக்கிறதுக்கு டப்பா இடத்த தொலைவி பிடிச்சாங்க. அப்பனும் மகளும் தொலைவி பிடிச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பெட்டி தூக்கி வச்சாங்க.
ஏங்க இங்க கொண்டாங்க, இங்க இடம் இருக்குது. Bag bag.
ஒரு வழியாக அவளை பஸ்ஸை ஏற்றி விட்டாச்சு. டாட்டாவும் காட்டிட்டோம். ஆனால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருச்சு. அமுச்சு விட்ற வரைக்கும் அது தெரியல, ஆனால் அமுச்சதுக்கு அப்புறம் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வாரமாக அவள் வருவா வருவான்னு சொல்லிட்டு அதை இதையும் செஞ்சிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு அவள் கிளம்புனதுக்கப்புறம் ரொம்ப பொசுக்குன்னு போயிருச்சு எனக்கு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் kaakaikutomத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.